ஐயா, இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? கொஞ்சம் வாடகை எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயா. ஏன்னா ரொம்ப இருந்தால் எங்களால் முடியாதுல்ல, அதுக்காக தான் கேட்குறோம்.
உங்களையும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க மாதிரி தான் தெரியுது. குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பமோ? ஏமா இது அது அதெல்லாம் யார் யாரு, உனக்கு என்ன வேணும் எல்லாருமே அதை கொஞ்சம் சொல்லு.
யாரும் இல்லை, இது என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, அவங்க என் மாமனார், அவங்க என் மாமியார், அப்புறம் என் அம்மா ஒருத்தவங்க, எங்கள் பிள்ளைங்க மூணு பேர் இருக்குதுங்க, அவ்வளோதான்.
ஆமா, எல்லாருக்கும் இந்த வீடு போதுமாமா? ஏன்னா நிறைய பேர் இருக்கீங்களே, அதனால கேக்குறேன். அவ்வளோ பேர் தங்குறதுக்கு உங்களுக்கு போதுமா?
போதுங்கய்யா, நாங்கள் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம், வேறு வழி இல்லை எங்களுக்கு.
என்ன சொல்றீங்க? எல்லாரையும் பார்க்கறதுக்கு வசதியான வீட்டுக்காரவங்க மாதிரி இருக்கு. பார்க்கவே கொஞ்சம் வசதியா தான் இருப்பீங்க போல. அப்புறம் என்ன கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி பண்றீங்க? ஏங்க என்னாச்சு? அப்போ உங்களுக்கெல்லாம் சொந்த வீடெல்லாம் எதுவும் இல்லையா?
எங்களோட கதையே பெரிய கதைங்கய்யா, அதை விடுங்க. எங்கள் நிலமை சரியில்லை இப்போதைக்கு, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எங்களுக்கு இப்போதைக்கு தங்குறதுக்கு வீடு வேணும். நாங்கள் எங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்துட்டோம் சில பல பிரச்சனைகள் காரணமாக. அதனால எங்களுக்கு சின்னதாக வீடு இருந்தால் போதும். இந்த வீடு காலியாக இருக்குன்னு அக்கம் பக்கத்தில் சொன்னாங்க, அதான் உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வர சொன்னோம். எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் கம்மி ரேட்டில் தாரீங்களா?
சரிம்மா, சரி விடுங்க. பார்க்கவே பாவமா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாசம் ஐயாயிரம் வாடகை கொடுத்துருங்க. அட்வான்ஸா இருபதாயிரம் கொடுத்துருங்க, போதும். இதுக்கு மேலெல்லாம் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல.
ஐயோ ஐயா, இவ்வளோலாம் எங்களால் தர முடியாது. நாங்களே பாவம், எங்கள்கிட்ட சத்தியமாக சொல்லப்போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட காசு எங்கள்கிட்ட இல்லை தெரியுங்களா? ஐயாயிரத்துக்கு கூட வழி இல்லை. நீங்கள் என்ன இந்த வீட்டுக்கு போய் பத்தாயிரம் அட்வான்ஸ் கேட்குறீங்க? பெரிய பெரிய வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக அட்வான்ஸ் எல்லாம் கூட இருக்குங்கிறதுனால தான் நான் கம்மியாக சின்ன வீட்டுக்கு வந்தேன். ஆனால் நீங்கள் ரொம்ப அதிகமாக கேட்குறீங்களே, கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு கேளுங்க. அட்வான்ஸ்லாம் வேண்டாமே, மாதம் ஆனால் ஐயாயிரம் ரூபாலாம் எங்களால் தர முடியாது, மூவாயிரம் ரூபா கூட தர முடியாது. இந்த வீட்டுக்கு ரெண்டாயிரம் தான் சரி வரும். நீங்கள் இவ்வளோ கேட்குறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரம் தந்துடுறோம்.
என்னம்மா நீ முன்ன பின்ன வீட்டுக்கு வாடகைக்கெல்லாம் போயிருக்கியா போனது இல்லையா? ரேட்டெல்லாம் எவ்வளோ ஜாஸ்தியா இருக்குது. நீ என்ன இந்த வீட்டுக்கு போய் கம்மியா கேட்டுக்கிட்டு இருக்க?
அதுக்கு இல்லை, என்னதான் இருந்தாலும் எங்களால் முடியாத பட்சத்துக்கு தான் நாங்கள் கேட்குறோம். இவ்வளோலாம் எங்களால் முடியாதுங்க ஐயா, பார்த்து நிதானமாக கேளுங்களேன். கொஞ்சம் த மூவாயிரம் கூட எங்களை ரெண்டாயிரம் ரூபா ஓகே தான். ரெண்டாயிரம் ரூபா.
ஏம்மா சரி வராது. இன்னொரு தொகை வேற ஃபோன் பண்ணாங்க வாடகைக்கு வீடு வேணும்னு. அவங்களுக்கு நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. இத்தனை பேர் வந்து இருக்கிறீங்க. ஆ, நாங்கள் வீடு வாடகை விடாத விடாதவங்கெல்லாம் கிடையாது. நாங்கள் வாடகைக்கு எங்கள் வீடெல்லாம் விட்டுருக்குறோம். ரொம்ப பெரிய வீடு. அதையே நாங்கள் கம்மியாக ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு தான் வாடகைக்கு விடுவோம். உள்ளேயே எல்லா வசதியும் இருக்கும். எல்லா வசதி வாய்ப்பும் உள்ளேயே இருக்கும். அப்படிப்பட்ட வீடையே நாங்கள் ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு தான் அப்போ விடுவோம். ஆனால் நீங்கள் இந்த வீட்டுக்கு போய் இவ்வளோ கேட்குறீங்களே, பாத்ரூம் வசதியெல்லாம் உள்ளேயா இருக்குது? இல்லை கிடையாதுங்க. பாத்ரூம் வசதிக்கு நீங்கள் வெளியில தான் போகணும், உள்ளெல்லாம் இல்லை. பாத்ரூமும் உள்ளே இல்லை, பாத்ரூம் வசதி வெளியில தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த வீட்டுக்கு இவ்வளோ கேட்குறது அதிகம் இல்லையா? கொஞ்சம் பார்த்து கேளுங்களேன். பார்த்து கேளுங்க பார்த்து கேளுங்கன்னா என்னங்க இதெல்லாம்? ஆ, காசு இவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் ஒருத்தவ குடியிருந்தாங்க, நாலாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அது ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ நான் ஐயாயிரம் ரூபா கேட்குறதுல தப்பே இல்லையே. ஆ சரி, அட்வான்ஸ் இருபதாயிரம் கூட கொடுக்க வேணாம், பத்தாயிரமாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு அதே நாலாயிரத்துக்கே நீங்களும் வாடகைக்கு இருங்களே. நாலாயிரமே அதிகமாக இருக்குங்கண்ணே, கொஞ்சம் கேளுங்க பார்த்து. நாலாயிரம்லாம் கொடுக்க மாட்டாங்கண்ணே இந்த வீட்டுக்கு. வருமானம்னு ஒன்று இருக்குல்ல. நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்றோம், அட்வான்ஸ் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம். என்ன ஐயாயிரம் ரெண்டாயிரமா? ஏங்க ஐயாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரமா? ஹலோ, அதெல்லாம் சுத்தப்படாதுங்க. நீங்கள் ஒரு பார்த்து பண்ணுங்கண்ணே. உங்களுக்கு தெரியாது, நாங்கள் இருக்க இப்போ நிலமையே வேற மாதிரி, ரொம்ப கஷ்டத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அதனால தான் சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டில் சமாளிச்சுக்கரலாம்னு சொல்லி எல்லாரும் வந்தாச்சு. கொஞ்சம் பார்த்து நிதானமாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருப்பீங்க, புண்ணியமாக போகும் உங்களுக்கு. உங்கள் கையில் காலில் விழுந்தாது கெஞ்சி கேட்குறோம், தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்றோம் மாதம், அட்வான்ஸ் ஐயாயிரம் கொடுத்துட்றோம். யார் யா நீ? எந்த காலத்துலயா இருக்க? என்னையா நினச்சி பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா இல்லையா? ஆத்தாடி, உனக்கு கொடுப்பாவளா? இப்போ ஓ வீடா இருந்தா நீ கொடுப்பியா? ஆ, பார்க்கறதுக்கு பணக்காரவிய மாதிரி தான் இருக்குது. என்னமோ சூழ்நிலையில் அப்படி வந்துட்டியலோ அப்படிதான் நினைக்கிறேன். உன் வீடா இருந்தா நீ கொடுப்பியா சொல்லு? ஒத்த பைசா தரமாட்ட, பெருசா பேச வந்துட்டேன். அதெல்லாம் முடியாது, கிளம்புங்க. நீங்க இல்லைன்னா அடுத்த ஆள், எனக்கு என்ன வேற ஆளா இல்லை? வீட்டுக்கு வாடகைக்கு நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி போனா போது வந்து கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி கொடுத்தா எவ்வளோ கம்மியாக கேட்குற? அதுவும் அட்வான்ஸ் ஐயாயிரத்துக்கு எவன் கொடுப்பேன்? ஆ, எவன் கொடுப்பேன்? மாதம் ரெண்டாயிரமா? நீ வேணா இந்த ஏரியாவில் வீடு தேடி கண்டுபிடிச்சிட்டு பார்த்துருவோம், போய் தேடி பார்த்துருவோம். ஒத்த வீடு வாங்க, ஒத்த வீடு வாடகைக்கு எடுக்க முடியாது பார்த்துக்க. இதை விட துருண்டு குடிச மாதிரி வச்சுக்கிட்டே ஆயிரம் ரெண்டாயிரங்கிறானுவ. இத்த தண்டி ஓட்டு வீடு உனக்கு வந்து ரெண்டாயிரத்துக்கு கொடுப்பாவளா சொல்லு? ரெண்டாயிரத்துக்கு கொடுப்பாவளா? முன்ன பின்ன வாடகை வீட்டில் இருந்தது இல்லையோ அப்படிதான் நினைக்கிறேன். அப்படியே இல்லாட்டியோ சொல்கிறத கேட்டுக்க, சூழ்நிலை இதுதான். மாதம் சரி உங்களுக்காக நாலாயிரம் கொடுங்க அட்வான்ஸு. சரி இருபதாயிரம் கூட வேணாம், பத்தாயிரம் கொடுங்க. இதையாவது கொடுங்க.
பாருங்க ஐயா, உங்களுக்கு தெரியாது, நாங்கள் இருக்க நிலமையே வேற. இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். நான் மட்டும் இப்படி இல்லாமல் பாவம் என் தம்பியையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி நான் இப்போ உட்கார வச்சுருக்கேன். தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், நாங்கள்லாம் இருக்க இடம் வேணும். எங்கே போகிறதுன்னு தெரில. பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்கள் கொடுங்களேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க? பத்தாயிரம் அட்வான்ஸ் வேணும், ஐயாயிரம் வாங்கிக்கோங்க, மாதம் மூவாயிரம் வாங்கிக்கோங்களேன் வாடகை. இதை மட்டும் எனக்கு உதவி பண்ணி தாங்கய்யா.
ஏம்மா உங்களெல்லாம் பார்க்க பாவமாக தான் இருக்குது. உங்கள் அப்பா என்ன ஓவரா பேசுகிறாரு? உங்கள் அப்பா அவர் இருந்தாலும் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இங்கே பாரும்மா, வாடகை கொடுக்குறது சரி, ஆனால் நாலாயிரம் தான், எனக்கு தெரியாது. அட்வான்ஸ் பத்தாயிரம், இதுக்கு மேலே நான் குறைக்க மாட்டேன். நீங்கள் கிளம்பி போய்க்கிட்டே இருக்கலாம். வேறு வீடு இருந்தால் போய் பார்த்துக்குங்க. போங்க, கிளம்புங்க கிளம்புங்க. எனக்கு இன்னொரு ஆள் ஃபோன் காலையிலே அடிச்சிச்சு. சரி நான் வேறு குடும்பம் ஒன்று வாடகைக்கு வந்துக்கிட்டு இருக்கு, நான் போய் அதை பார்த்துட்டு வரேன், அப்படி அமையலைன்னா உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நான் நீங்கள் இல்லைன்னா அவங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அவங்கள கூட கூப்பிட்டுக்குருவேன். நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க.
இவ்வளோ தூரம் சொல்கிறா புரிஞ்சுக்க மாட்டீங்களாயா? இனிமே போய் நாங்கள் இங்கே அங்கே எங்கேயா வீடு தேடுவோம் சொல்லுங்கள். நாங்கள் இனிமே போய் வீடு தேடலாம் எங்களால் முடியாது. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
கேட்குறதுலாம் சரிதாம்மா, உன்னை பார்க்க பாவமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தான் இவ்வளோ குறைஞ்சி வந்திருக்கேன். சரி மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா சரியா? மூவாயிரம் ரூபா வாடகை கொடுத்துரு, அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுத்துரு. இதுக்கு மேலே நான் ஒத்துக்க முடியாது. இதுக்கு மேலே பத்து பைசா நான் குறைக்க மாட்டேன், ஐநூறுரூவா கூட குறைக்க மாட்டேன். மூவாயிரம் ரூபா வாடகை சரியா? இதுக்கு பார்க்க பாவமாக இருக்குங்கிறதுக்காக தான். ஏன்னா இத்தனை பேர் நிற்கிறிய வேற, பாவமாக இருக்குது. இந்த நேரத்தில் எங்கேயும் நீங்கள் தேடவும் முடியாது உங்களால். ஆனால் ஒரு வீடும் இல்லை நம்ம ஏரியாவில். அதோட வேறு ஏரியாவுக்கு போனாதான், போனாலும் இந்த வாடகைக்குள்ள யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் இவ்வளோ கம்மியாக ஒரு மூவாயிரத்துக்கு வந்திருக்கிறேன். ஆறாயிரம் ஏழாயிரம்னு சொல்லுவானு இத்தனோண்டு வீட்டை வச்சுக்கிட்டு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஆனால் இப்போ காலகட்டம் அப்படி தான் இருக்குது. மூவாயிரம் ரூபா கொடுத்துட்றியா? அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுத்துட்றியா? ஐயாயிரம் அட்வான்ஸுக்கெல்லாம் எவமா ஒத்துக்குவா? அவன் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கான். ஆ பத்தாயிரம் கொடுத்துட்றியா? என்ன இதுக்கு உனக்கு ஓகேனா சொல்லு, நான் இப்போவே சாவியை கொடுத்துட்டு இருங்கன்ட்டு போகிறேன். பாருங்க, பாத்திரம் பண்ண கூட கொஞ்சம் நெஞ்சம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேற ஒன்றும் வாங்கணும்னு புதுசாலாம் வாங்கணும்லாம் கிடையாது. பாருங்க, இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ராசி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நானும் என் பொண்டாட்டி இந்த வீட்டில் தான் இருந்தோம் என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. இப்போ நாங்கள் கோடீஸ்வரன் இந்த ஏரியாவில் தெரியுமா? இந்த வீடு அவ்வளோ ராசியான வீடுமா. இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்னு நானும் என் பொண்டாட்டி அடிக்கடி சொல்லுவோம். இப்போ நீயா இருந்தாலும் இந்த வீட்டில் இருந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல கா எதிர்காலம் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். மா இந்த வீட்டை பற்றி உனக்கு தெரியாதுமா, அவ்வளோ ராசியான வீடுமா, இந்த வீட்டில் இருங்கம்மா. சும்மா வாடகை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. ஏம்மா இத்தனை பேர் வேலைக்கு போனீங்கன்னா மாதம் எம்புடு கொடுக்கலாம் தெரியுமா வாடகை? நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, அவ்வளோ பேர் வேலைக்கு போனால் உங்களால் கொடுக்க முடியாதா வாடகை? என்ன நீங்கள் வயசானவிய கூட காடு மேடுன்னு வேலைக்கு அலையுதுவோ பண்ணுதுவோ, உங்களால வேலைக்கு போய் கொடுக்க முடியாதா? ஏதோ புருஷன் பொண்டாட்டினா சரி முடியாது வைக்காதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ பேர் இருக்கிறீ, அஞ்சாறு பேர் பெரிய மனுஷவ, உங்களால் முடியாதா? அதெல்லாம் முடியும். மூவாயிரம் ரூபா வாடகை, இதுக்கு மேலே பத்து பைசா நான் குறைக்க மாட்டேன். கொடுங்க, கொடுக்குறீங்களா? ஒரே வார்த்தையை முடிச்சு விடுங்க, நான் கிளம்பணும்.
சாமி சாமி உங்களை கெஞ்சி கேட்குறேன். உங்கள் காலில் விழுந்தாதே கெஞ்சி கேட்குறேன். உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கா எதுக்கு அவர் காலில் நீ விழணும்? எழுந்திருக்கா, எழுந்துரு, சொன்னா கேளு. பாத்துக்கலாம், வேற வீடு கூட நம்ம பாத்துக்கலாம். நீ எழுந்திருக்கா. இந்த வீடு இல்லைன்னா நான் அப்படிதான் காலில் விழுந்து இந்த வீடை வாங்கணுமா என்ன? ஒன்றும் தேவையில்ல, நம் நீ எழுந்துருவா.
இருடா தம்பி, பேசாமல் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஐயா கொஞ்சம் மனசு வைங்க ஐயா.
முதல்ல எழுந்திரிமா, முதல்ல எழுந்திருன்னு சொல்றேன்ல.
கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா சரியாக வரும். ப்ளீஸ் ஐயா.
இங்க பாரு, உன் தம்பி தான் என்னமோ வேற வீடு பாத்துக்கலாம், அந்த ஆள் கல்லெல்லாம் விழாதான்னு சொல்றாப்புல. போங்க, யாரும் உங்களை வேணானது, போய் வேற வீடு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதே. நீயாச்சும் உன் தம்பியாச்சும் போய் பார்த்துக்கோங்க. உங்க தம்பி தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டார்ல. நீங்கள் எங்கே வேணாலும் தேடி போய் அலைங்க, ஒரு வீடு நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. பார்த்துக்கலாம், போங்க போங்க போங்க, கிளம்புங்க. வீட்டை காலி பண்ணுங்க, நான் பூட்டிட்டு கிளம்பணும். எனக்கு வேற வேலை இருக்குது, இன்னொரு ஆள் வரேன்னு சொல்லியிருக்கு. அவங்கள நான் காமிச்சிட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். ஐயாயிரம் ஆறாயிரம் கூட அட்வான்ஸ் கொடுத்து இது வாடகை கொடுத்து இருப்பானுவ. என்னமோ நீங்கள் மூவாயிரத்துக்கு இறங்கி வந்துட்டு அது கூட முடியாதுன்னா என்ன இதெல்லாம்? ரெண்டாயிரத்துக்கு எவ்வளோ தருவாங்களா? நீ ஏன் நினச்சி பாருமா, ரெண்டாயிரத்துக்கு யாராவது தருவாங்களா? அதெல்லாம் இந்த காலத்துல பத்து ரூபாய்க்கு கூட கூடாது. போமா போமா, தள்ளு தள்ளு தள்ளு.
அவன் கிடக்குறான், அவன் ஏதோ தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான். நீங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. அவன் கிடக்குறான், அவன் ஒரு லூஸ் பையன். நான் சொல்கிறேன்ல, நீங்கள் கேளுங்க. இப்போ என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா? ஐநூறுரூவாயாவது கொஞ்சம் குறைச்சிக்க மாட்டீங்களா? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவது நாங்கள் கொடுத்துட்றோமே, ஒரு ஐநூறுரூவாயாவது குறைச்சிக்கிறீங்களா?
என்ன நீ அதுலேயும் ஐநூறு குறைக்கிற? அதெல்லாம் சரி வராது. மூவாயிரம் நான் மூவாயிரம் தான். நீ அதுல எல்லாம் குறைச்சின்னா அதெல்லாம் சரி வராது. மூவாயிரம் கொடுக்குறியா?
ஒரு ஐநூறுரூவாயாவது குறைச்சிக்கிடுங்களே. ஆ நாங்கள் கொஞ்சம் வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தோன்னா அடுத்த மாதத்துல இருந்தாவது மூவாயிரம் தரோம். ஒரு ஐநூறுரூவா குறைச்சிக்கோங்களேன்.
இப்போ எப்படி சொல்வ? அப்புறம் அடுத்த மாதம் வந்து கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே பேசுனதும்பா. அதெல்லாம் சரி வராதுமா. இது முன்ன மாதிரிலாம் நாங்கள் இத்தனை பேரை பார்த்துட்டோம். ரெண்டு மூவாயிரம் ரூபா தரியா தரலையா? நான் கிளம்புறதுக்கு சொல்லு ஃபர்ஸ்ட்டு. மூவாயிரம் ரூபா தான், மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா தான். என்னக்கா என்ன போனா போட்டு விடுக்கா.
ஏ நம்மளாம் எங்கே போயிடா தேடி அலைஞ்சு வீடு கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் சரி விடுமா? சத்தியமாக நம்மளாலாம் முடியாதுடா தம்பி. அவர் சொல்கிற மாதிரியே ஏதோ கொடுக்கலாம்டா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து பேச பேசினேன், அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு. மூவாயிரரூவா பரவாயில்லையா?
அக்கா மூவாயிரம் ரூபா இந்த வீட்டுக்கெல்லாம் இங்கே யாருக்கா? இந்த வீடு பாருக்கா, அங்கனைக்கு அங்கனே அது ஓட்ட உடச மாதிரி கிடக்கு. அதுக்கு போய் மூவாயிரம்னா இந்த ஆள்லாம் நல்லா கொள்ளையடிக்கிறாருக்கா பகல் கொள்ளையிலே.
டேய் பகல் கொள்ளையோ இரவு கொள்ளையோ, ஆனால் நம்ம வேற வழி இல்லை. எங்கே போவ சொல்லு? ஒத்துக்கோ, மூவாயிரமாவது கொடுப்போமா?
அதான் உன் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாருல. மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க வெளியில. நான் பூட்டிட்டு கிளம்புறதுக்கு இன்னொரு ஆள் வந்துச்சுன்னா விட்டு நான் போயிட்டே இருப்பேன். இவ்வளோ பேரம் பேசிட்டுலாம் நான் ஒத்துக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கிளம்புங்க நீங்க.
ஐயா இருங்க ஒரு நிமிஷம். தம்பி சொல்லுடா, என்னடா நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கிறியே? சரின்னு சொல்லுடா. வேற வீட்டில் நம்மளால தேடி அலைஞ்சு பார்க்க முடியாதுடா. சரின்னு சொல்லு, சரி கொடுத்துட்டு போவோம்.
ஏக்கா என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. லூசாக்கா நீ?
ஏங்க வேற எங்கெங்க போகிறது? பிள்ளைங்களை வச்சுட்டு நம்ம அங்கங்கே ரோடு ரோடாக அலையவா முடியும்? பர பரவாயில்ல, கொடுத்து தொலைங்க. என்ன பண்ணுறது? மூவாயிரம் பார்த்துக்கிறலாம் எப்படியாவது. ஆமாம் கொடுத்து கொடுங்க.
இல்ல இருந்தாலும் இதெல்லாம் ஓவரா இல்லையா?
கடவுளே, எப்படிதான் கொடுக்க முடியும்? எப்படியா இருந்தாலும் இதெல்லாம் சரிப்பட்டே வராது. மூவாயிரத்துக்கெல்லாம் அந்த வீடெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா கூட கூட தான். ஓ அப்படியா, சரி சரி கிளம்புங்க, வாங்க வாங்க.
ஐயோ சாமி சாமி, என் தம்பி ஏதோ கோபத்தில் பேசுகிறான், பெருசாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் தந்துடுறோம், நாங்கள் தந்துடுறோம், நீங்கள் கிளம்புங்க.